வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வினோத் பேசுறதுக்கு.
நீங்கள் வந்து ஃபைனலி நம்ம நினைக்காத நாள் வந்துடுத்து ஆனந்த். உங்களுக்கு வந்து ரொம்ப சேடாக தான் இருக்கும். ஆனால் all things good things come to an end அம்மா நிறைய வாட்டி சொல்லியிருக்கா நம்ம கிட்ட. So looks like Warren Buffett வந்து ஃபைனலி வந்து என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிற மாரி இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அவர் கடைசியாக சொன்னது?
It's an end of an era.
Yes.
That is uh, very few times we say this, but we have had to say this many times in the last uh, one year. ஒன்று முதல்ல சார்லி மங்கர் செத்து போனது was the beginning, which he refers இந்த லெட்டரில் அவர் ரெஃபர் பண்ணுறார்.
Yes.
Then he talks, uh, then the death of Ratan Tata was another end of an era. மன்மோகன் சிங் இறந்தது was another big shock for, but all of them had full lives.
Yes, can't deny it.
And he has also had a full life. He is still alive. He is ninety five and அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் காது கேட்குறது கஷ்டமாக இருக்குது, கண்ணு கொஞ்சம் வீக்காக இருக்குது, sense of balance.
படிக்கிறதுக்கு. ஆமாம்
He sometimes loses his sense of balance. All and all it is, he needs help. But still அவர் ஆஃபீஸ்க்கு அஞ்சு நாளைக்கு வரேங்கிறாரு, படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறாரு. And he says after this he will not write the annual letter which he's been writing for nearly fifty years.
ஆமாம்
More than fifty years he's been writing this annual letter. இந்த annual letter நீங்கள் என்ன படிச்சீங்கன்னா, it's a master class in investment.
Letters themselves.
Letters themselves are a master class. In this final letter, what he says is, he will not write with the balance sheet anymore.
ம்
I think Greg Abel will write it.
ம் அதுவும் சொன்னார், கிரேக் ஏபல் மேலே நிறைய ஃபெய்த் இருக்குது, நல்லா எழுதுவார்.
அவர் எழுதுவாருன்ட்டாரு. பட் இனிமே வந்து நான் thanks giving போது எழுதுவேன் அப்படின்ட்டு. That is every year end, the month end of end of November he will write and is written holiday சீசனுக்கு முன்னாடி எழுதுவேன்னு சொன்னார்.
ம் வருஷம் முடியும் போது, holiday வரத்துக்கு முன்னாடி.
So he's written a twenty four page letter.
ம்
So I am sure எல்லாரும் அதை படிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
ஆசை.
ஒரு வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு பெரிய எக்ஸா இன்ஸ்பிரேஷன்.
ம் இன்ஸ்பிரேஷன். ம்
அதில் எனக்கு பிடிச்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன்.
ம்
Nobody is perfect. பர்ஃபெக்ஷனுங்கிறது இம்பாசிபிள் கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
All of us make mistakes, so we have to admit our mistakes and it is okay to make mistakes.
ம் ம்
And as long as we learn a little from those mistakes and not repeat it in the future, things will be better. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஹியூமனுங்கிறவன் frail, he will make mistakes. அந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து நம்ம அவன் கற்றுக்கணும். அண்ட் ஃப்யூச்சரில் திரும்பி இந்த மிஸ்டேக்ஸை திருப்பி பண்ணக்கூடாதுன்னு. மோஸ்ட் ஆஃப் அஸ் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஃபிக்ஸ் மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால நம்ம தப்பு பண்ணோன்னே ஒத்துக்க மாட்டோம்.
ம் கரெக்ட், உண்மை அது.
இது நீங்கள் எப்படின்னா விரல் ஒருத்தரை காட்டுறோன்னா மூணு விரல் நம்மளை காட்டுறதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
உண்மை,
இது ஃபஸ்ட்டு லெசன். ரெண்டாவது லெசன் வந்து be kind to others. It doesn't cost much to be kind.
ரொம்ப பெரிய உண்மை அது.
And kindness is priceless. So இந்த கைண்ட்னஸ்ஸுங்கிறது நீங்கள் பணம் காசு இது மட்டும் கிடையாது. It has to come from various sources அப்படிங்கிறார் அவர்.
ம்
Kindness has to come from various sources.
ம்
அந்த வேரியஸ் சோர்சஸில் வர கைண்ட்னஸ் வந்து you you can help others, and without knowing your other person knowing you can help others.
Very true.
And இது வந்து காசு பணங்கிறதுல மட்டும் கிரெடிட் தேடாமல் ஒரு ஆளுக்கு வந்து தேங்க்யூன்னு நீங்கள் சொல்கிறதே ஒரு பெரிய கைண்ட்னஸ்.
கிரெடிட் தேடாமல் கைண்ட்னஸ். ஆமாம், acknowledgement அது.
That means you are not you are acknowledging somebody did something for you itself is an act of kindness. நம்ம ஊரில் வந்து தேங்க்யூன்னு சொல்கிறதே வந்து சொல்கிறது கிடையாது.
Very true. ம்
ஸோ கைண்ட்னஸ்ஸுங்கிறது இந்த தேங்க்யூன்னு சொல்கிறதுலேருந்தே ஆரம்பிக்கிறது. இந்த பாயிண்ட் அவர் சொல்கிறாரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்
இன்னொன்று வந்து வேறு டாட்டாவோட வேல்யூ இவரோட வேல்யூ ஒத்து போனது என்னென்னா, ஒரு சேர்மன் ஒரு ஆஃபீஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபும் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறத ரொம்ப அழகாக சொன்னார். அதாவது cleaning lady is as important as the chairman of a company.
Very very true.
And ரெண்டு பேரும் human being.
Yes.
Just because I'm I am at the height of my power does not mean I'm a superior human being to somebody who is doing another menial job. அதாவது பேசிக்காக என்ன சொல்ல வர்றாருன்னா, உனக்கு கீழே இருக்கிறவனா போட்டு அழுத்தாத, he is not your slave.
ஆமாம்.
அவனும் ஒரு மனுஷன், நீயும் ஒரு மனுஷன். நீ செய்கிற வேலைக்கு உனக்கு ஊழியம், அவன் செய்கிற வேலைக்கு அவனுக்கு ஊழியம். அவனை மனுஷனை மனுஷனாக நடத்து அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். That is, treat a human as human, let us not treat somebody as something எல்ஸுங்கிறார். ஒன்று. மூணாவது அவர் என்ன சொல்கிறார், நாலாவது அவர் என்ன சொல்கிறார், which I found very interesting, is லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப easy.
ம்
Find the correct heroes and copy their actions.
ம்
இதில் ப்ராப்ளம் என்னென்னா, நான் தப்பு தப்பான ஹீரோவை பார்த்து காப்பி அடிச்சிட்டோன்னா நம்ம லைஃப் வந்து மெஸ்ஸாக போயிடும்.
Very true.
First you have to select the correct idol. அதுக்கப்புறமா வந்து you have to Follow them. அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒமாஹாலேருந்து அவருக்கு வந்து சில ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறாங்க. அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட் வந்து அவர் சொல்கிறது Charlie Munger. In fact last year அவர் இறந்து போனோன்னு எழுதின லெட்டரில் வந்து நான் வெறும் கான்ட்ராக்டர் தான், ஆர்கிடெக்ட் வந்து சார்லி மங்கர் அப்படிங்கிறது சொன்னார்.
ஆமாம்,
பட் if யாரெல்லாம் லாங் டேர்ம் பஃபெட் வாட்சராக இருந்தீங்களோ, அவர் இறந்ததுலேருந்தே இவர் கொஞ்சம் டல்லாகி இன்ட்ரெஸ்டெல்லாம் போயிடுது இதில்.
இந்த
அண்டு போன வருஷம் அந்த மீட்டிங்லேயே மூணு வாட்டி சார்லி சார்லி அப்படின்னு கிரே கேபிள பார்த்து சார்லின்னார்.
ம்
அவர் என்ன சொன்னார், நான் தான் என் வீட்டில் எல்டஸ்ட்டு, எனக்கு ஒரு அண்ணன் இல்லாததை அவன் ஃபுல்ஃபில் பண்ணி he was a protective elder brother.
சார்லி ஃபுல்ஃபில் பண்ணார்.
அதுக்கு மேலே பெரிய ட்ரிபியூட் யாரும் கொடுக்கவே முடியாது. இதை ரிப்பீட்டடாக அவர் திரும்பி திரும்பி பல இடத்துல சொல்லியிருக்கார். இது ஏன் இம்பார்ட்டண்ட்னா, கிரஹாமோட ஸ்டூடெண்ட்லேருந்து to become a different type of investor, it required Charlie Munger to guide him.
ம் Correct
That is always you cannot be a cheap price.
Correct.
At times you have to, எப்போதும் நீ சிகார் பட்டுக்கு பின்னாடியே போக முடியாது.
Cigarette பட்ஸே தேடின்னு இருக்க முடியாது, சிகார் பட்ஸே தேடி. Correct.
At the correct price you may have to buy bus buy a business அப்படின்னு சொல்கிறார்.
Business
Which I kind of like, and it an acknowledgement that he didn't do things on himself and needed Charlie around him to do that. அது ஒரு பெரிய அக்னாலேஜ்மெண்ட்டாக இருந்தது.
big big.
கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் நான் வந்து மீட்டிங்க்கு வருவேன், பட் நாலு ஹவர் அஞ்சு ஹவர் என்னால் பேச முடியாது. Maybe he will take some questions, maybe, but he is going quiet அப்படின்னா, இனிமேல் அவர் ஏன் டிசிஷன் எடுத்தேன், எதுக்காக எடுத்தேன், இந்த மாதிரி சடனாக ஒரு பைட்டு கொடுக்கறது, ஒரு இம்பார்ட்டண்ட் மூமெண்ட் இன் எக்கனாமிக் ஹிஸ்ட்ரியில் அதை பற்றிலாம் பேசுகிறத நிறுத்திப்பேன் அப்படின்ட்டார். அண்ட் ஒரு விக்கெட் சென்ஸ் ஆஃப் ஹியூமரில் என்ன சொன்னார், அமெரிக்காவுக்கு thanks, I was born white, I was born a male in nineteen thirties.
ம்
If I had been born anything else, I wouldn't have been so successful. So நான் வெள்ளைக்காரனாக பிறந்தது, அமெரிக்காவில் பிறந்தது, ஒரு ஆம்பளையாக பிறந்தது பெரிய லக்கு.
ராம்பளையாக போடுறது
ஸோ என்னோடய லைஃப்பில் இந்த லக்கெல்லாம் இல்லைன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்க முடியாது.
இருந்திருக்க முடியாது. ம்
எட்டு வயசில் எனக்கு அப்பெண்டிசைட்டிஸ்னால் நான் செத்து போயிருக்கணும். எப்படியோ ஒரு எமர்ஜென்சி ஆப்ரேஷன் தப்பிச்சிட்டேன். So life has been very lucky. அதனால் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா ஒரு பெரிய டோஸ் ஆஃப் லக் வேணுங்கிறதையும் அவர் சொன்னார். This is what I took out from that letter. நீ என்ன நினைக்கிற?
I like the last bit the most. ஏன்னா அதில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் Warren Buffett wizard of Omaha எல்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் அந்த ஓவேரியன் லாட்ரி இதுமாரி என்னோட என் ஜாதகத்துக்கு வராட்டா ஒன்றுமே முடிஞ்சிருக்காது.
கரெக்ட்.
அவ எல்லாரும் வந்து பீத்திக்கிறோம், நம்ம தான் செஞ்சோம், இதை செய்கிறோம், அதை செய்கிறோம். ஆனால் எல்லாரும் என்ன மறந்துடுறோம்னா,
இந்த ஒவேரியன் லாட்ரியோட இம்பார்ட்டன்ஸை மறந்துடுறோம்.
கதவை திறக்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது. கதவை திறந்தா நீங்கள் சொல்லதெல்லாம் பண்ணலாம், எஃபர்ட் போடலாம், ட்ரை பண்ணலாம், you know growth mind செட்லாம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த கதவை திறக்குந்தா தான் நீங்கள் பண்ண முடியும்.
Yes.
And that is so so true. So நீங்கள் சொல்லது மாரி when luck strikes, be prepared.
Thank you very much. இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு it was kind of emotional video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.